Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஃபார்ம் ட்ராக் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபார்ம் ட்ராக்கில் அறுபது அறுபத்தி அஞ்சு மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் வண்டிங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. ஓனர் ஒரே ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டியுடைய எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. ஆர்சி புக் அக்ரியில் தாங்க இருக்குது. வண்டியில் ரன்னிங் ஹவர்ஸ் மீட்ரு வந்து பழைய மீட்ரு ஃபால்ட் ஆகிட்டங்காட்டி புதிய மீட்ரு வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக பழைய மீட்டர் மற்றும் புது மீட்டர் இந்த ரெண்டுலேயும் சேர்த்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி இரநூறு சில்லரை மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. வண்டியுடைய ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குங்க. பனானாவுக்கு ஓட்டக்கூடிய பம்பர் வந்து போட்டிருக்காங்க. அதாவது வாழை ஓட்டுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய பம்பர் வந்து போட்டிருக்காங்க. அண்டர் கார்டும் வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. ஒயரிங் எல்லாமே வந்து புதிய ஒயரிங் தாங்க. ஆல்டர்னேட்டர் புதிய ஆல்டர்னேட்டருங்க. இந்த ஃபார்ம் ட்ராக் அறுபது அறுபத்தி அஞ்சு டிராக்டர் மட்டும் வந்து கொடுத்துறாங்க. இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் வந்து புதிய கிளஸ்டர் தாங்க. இன்ஜின் வந்து நாலு சிலிண்டர் வந்து வருங்க. டர்போ மாடல் தான். வண்டியுடைய ஹெச்பி அறுபத்தி அஞ்சு ஹெச்பிங்க. வண்டியில் க்ரீப்பர் கீர் ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. வாழை ஓட்டுறதுக்கு தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாங்க. ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும். பிரேக் டைப் ஆயில் பிரேக்குங்க மற்றும் டுவல் கிளச் ஆப்ஷனோட வர வண்டி. இந்த ஃபார்ம் ட்ராக் அறுபது அறுபத்தி அஞ்சு அறுபத்தஞ்சு ஹெச்பி இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டம் அவிநாசிக்கு அருகில் தாங்க இருக்குது. வண்டி டர்போ சார்ஜுடுங்க. நாலு சிலிண்டர் பேலன்ஸ்டு இன்ஜின். டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஆவரேஜ் நல்லா தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபார்ம் ட்ராக்கில் அறுபது அறுபத்தி அஞ்சு அறுபத்தஞ்சு ஹெச்பியில் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.